ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா ஒரு 2 பெயரின் பெயரை சொல்கின்றேன். இந்த 2 பேரும் தான் உன்னுடைய இல்லத்திற்குள் நுழைந்து அங்கே தேவையில்லாத விஷயங்களை செய்யவும், அங்கிருந்து தேவையில்லாத விஷயங்களை எடுக்கவும் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வைக்க நினைப்பது என்ன, எடுக்க நினைப்பது என்னவென்று உன் அம்மா உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். உன்னுடைய இல்லத்தை நோக்கி வருகின்ற இவர்கள் 2 பேரும் யார் என்பதையும், அவர்கள் இருவரும் இடையில் இருக்கின்ற உறவு என்ன என்பதையும், உன்னுடைய இல்லத்தை நோக்கியே அவர்கள் வருவதற்கான நோக்கம் என்ன என்பதையும் அம்மா தெளிவாக சொல்கின்றேன். பொறுமையாக கேள். என் குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த 2 பேருமே உன்னுடைய இல்லத்தில் அருகில் வசிக்கக்கூடியவர்கள். இவர்கள் 2 பேரும் எப்பொழுதுமே உன்னோடு மனஸ்தாபத்திலேயே இருந்து கொண்டிருப்பவர்கள். ஆனால் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற மற்றவர்களிடத்தில் நல்லபடியாக பேசக்கூடியவர்கள். என்னதான் மற்றவர்களிடத்தில் நல்லபடியாக பேசினாலும் உன் மீது இருக்கின்ற இந்த மனஸ்தாபத்தினால் உன்னுடைய குடும்பத்திற்கு எதையாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவில் விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடிய அளவிற்கு தைரியம் இல்லாதவர்கள். ஆனால் வாய்ப்பேச்சு மட்டும் நன்றாக பேசுவார்கள். அடுத்தவர்களை மிரட்டுவதில் மிகவும் வல்லவர்கள். அம்மா சொல்கின்ற இந்த இரண்டில் ஒருவருக்கு தெய்வம் வரும். அதாவது கோவிலில் சாமியாடக்கூடியவர்கள். என் குழந்தையே, நீ இப்பொழுது நான் சொன்னது யார் என்பதை புரிந்து கொண்டிருப்பாய் என்று நினைக்கின்றேன். உனக்கே இவர்கள் உண்மையாகத்தான் சாமி ஆடுகிறார்களா? உண்மையாகவே இவர்கள் உடம்புக்குள் தெய்வம் வருகின்றதா? இவர்கள் ஏன் இது போன்ற எல்லாம் நடந்து கொள்கின்றார்கள்? தெய்வத்தை உடலில் சுமக்கின்றவர்கள் அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்கலாமா என்பதுதான் உனக்கு அவர்கள் மீது இருக்கின்ற கோபமே. இந்த கோபத்தினால் நீ அவர்களிடத்தில் சரியாக பேசுவது கிடையாது. அதிகப்படியான மனஸ்தாபத்தோடு தான் இருந்து கொண்டிருக்கிறாய். முன்பெல்லாம் இவர்களிடத்தில் நீ நன்றாக பேசிக்கொண்டு தான் இருந்தாய். ஆனால் இப்பொழுது உனக்கு அவர்களுடைய நடவடிக்கைகள் சரியாக பிடிக்காதனாலும் அவர்களுடைய எண்ணங்கள் மற்றவர்கள் மீது தவறாக இருப்பதனாலும் உனக்கு அவர்கள் மீது இருக்கின்ற அந்த பற்றுதல் போய்விட்டது. அதனால் என்னவோ என்னுடைய குழந்தை அவர்களை விட்டு ஒதுங்கி இருக்கத்தான் நினைக்கின்றாய். ஆனால் உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் இதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்வது கிடையாது.
அவர்கள் நமக்கு அருகில் உள்ளவர்கள், நம்முடைய உறவினர்கள். அவர்களை எல்லாம் ஒதுக்கக்கூடாது என்று உனக்குத்தான் அறிவுரைகளை சொல்லிக் கொண்டிருப்பார்களே தவிர அவர்கள் நல்லபடியாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது சில நாட்களாகவே நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களில் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் அவர்களின் மீது சிறு சிறு சந்தேகங்கள் வரத் தொடங்கி இருப்பது உண்மைதான். ஏனென்றால் அவர்கள் நடந்து கொள்கின்ற விதம், பேசிக்கொள்கின்ற விதம் எல்லாமே முன்பை விட சற்று மாற்றங்களை கொடுத்திருக்கின்றது. எப்பொழுது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறுகின்ற எண்ணங்கள் கொண்டவர்கள். அவர்களை பற்றி எப்பொழுதுமே குசு குசுவென்று பேசிக்கொண்டிருப்பவர்கள், அதாவது புரணி பேசிக்கொண்டிருப்பவர்கள். ஒரு தெய்வத்தை சுமக்கின்றவர்கள் இது போன்று செய்யலாமா என்று என் குழந்தைக்கு ஏற்பட்ட வேதனையை உன் வராகி நான் நன்கு அறிவேன். உன் அம்மா நானும் அவர்களை பற்றி சில விஷயங்களை சேகரித்துக் கொண்டேன். அது என்னவென்று நான் உனக்கு சொல்கின்றேன். அதற்கு முன்பாக அவர்கள் உன்னுடைய இல்லத்தில் வைக்க முயற்சி செய்கின்றது என்னவென்று சொல்ல வேண்டும் அல்லவா? அவர்கள் உன்னுடைய இல்லத்திற்குள் எதிர்மறை எண்ணங்களை அதிகமாக வைத்து உன்னுடைய குடும்பத்தில் உன்னுடைய உடன் பிறந்தவர்களுக்குள் இருக்கின்ற ஒற்றுமையை எடுத்துச் செல்ல நினைக்கின்றார்கள். ஒருவரை பற்றி ஒருவர் ஒரு வருடத்தில் இல்லாததும் பொல்லாததும் சொல்லி குடும்பத்தை அல்லவா பிரிக்க நினைக்கின்றார்கள். இவர்களை திருத்துவது என்பது முடியாத காரியம். ஏனென்றால் உண்மையாகவே தெய்வத்தின் மீது பயம் இருக்கின்றவர்கள் இது போன்ற செயல்களை செய்ய மாட்டார்கள். ஆனால் இவர்களை விட்டுவிட்டு என் குழந்தை உன்னால் இந்த விஷயத்தில் ஒரு விஷயத்தை நிச்சயமாக செய்ய முடியும். அது என்னவென்றால், என் குழந்தை உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இவர்களை பற்றி உன்னால் நிச்சயமாக புரிய வைக்க முடியும். இவர்களின் வார்த்தைகளுக்கெல்லாம் ஒரு பொழுதும் செவிசாய்க்க கூடாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இவர்களின் முன்னால் குடும்பம் பிரிந்துவிடக்கூடாது. யாரும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து விடக்கூடாது என்று நினைக்க வேண்டும். இதையெல்லாம் உங்களுக்குள்ளேயே பேசி முடிவெடுக்க வேண்டும். என் குழந்தையே, இப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் எந்த எல்லைக்கும் செல்வார்கள். ஒரு குடும்பத்தையே அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இவர்கள் நிச்சயமாக உண்மையாகவே தெய்வத்தை தாங்கவில்லை என்பதையும் நீ இப்பொழுது என்னுடைய வாக்கினில் இருந்து புரிந்து கொள்ளலாம். என் குழந்தையே, தெய்வத்தை உடலில் ஏந்துகின்றவர்கள் எந்த அளவிற்கு புனிதமானவர்களாக இருக்க வேண்டும். இங்கு இருப்பவர்கள் எல்லாம் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? எதிரில் நிற்பவன் யார் என்று அவர்களுக்கு தெரிகின்றது.
இது நம்முடைய சொந்தக்காரனோ நமக்கு மிகவும் வேண்டியவனோ என்பதை எல்லாம் தனியாக பிரித்தெறிந்து விடுகின்றார்கள். தெய்வம் உள்ளே நுழைந்து இருப்பது உண்மை என்றால் யாருக்குமே இங்கு யாரையும் தெரியாது. எதிரில் நிற்பவன் தன்னுடைய பக்தன். அவனுக்குள் எந்த ஏற்ற தாழ்வுகளையும் தெய்வம் காண்பிக்காது. யார் ஒருவர் இது போன்ற நடந்து கொள்கின்றார்களோ உண்மையாகவே அவர்களுக்குள் தெய்வம் என்பது இல்லை என்பதை நீ அந்த நேரத்தில் உணர்ந்து கொள்ளலாம். தெய்வம் சக்தியானது. நீண்ட நேரம் யார் உடலிலும் தங்கி நிற்காது. அவர்கள் சில நேரங்கள் மட்டுமே அவர்களின் உடலில் நிற்பார்கள். அதற்குள் அவர்கள் சொல்கின்ற விஷயங்கள் மட்டுமே உண்மையாக இருக்கும். அதன் பிறகு மேல தாளத்திற்கு எல்லாம் ஆடிக்கொண்டிருப்பவர்கள் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் என் குழந்தை உன்னுடைய மனது வேதனைப்படும்படி ஏதேனும் சொல்லிவிட்டார்கள் என்றால் அதையெல்லாம் நீ கணக்கில் எடுத்துக்கொள்ளாதே. அம்மா சொல்கின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. யார் வாழ்க்கையிலும் இருப்பதையோ நான் உன் வாழ்க்கையில் உனக்கு சொல்லவில்லை. உன் வாழ்க்கையில் தினம் தினம் இவை நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்ததை எல்லாம் நடத்திவிட வேண்டும் என்று தெய்வத்தின் முன்னால் நிற்கின்றாய். ஆனால் அவர்களோ தெய்வத்தின் பேரவையில் உன் முன்னால் நின்று உன் மனதை காயப்படுத்தும்படி உனக்கு கூறி சொல்லிவிடுகின்றார்கள். அப்பொழுதே நீ புரிந்து கொள்ளலாம், இவர்களின் மனதில் நல்ல எண்ணங்கள் இல்லை, இவர்கள் உனக்கு ஏதேனும் தீயதை தான் செய்து முயற்சி செய்ய நினைக்கின்றார்கள் என்று. இது போன்றவர்களுடைய சிந்தனைகளையும் எண்ணங்களையும் உன் வாழ்க்கையில் அண்டவிடாமல் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். சாமியின் பெயரை சொல்லி போலியாக இருப்பவர்களிடம் என் குழந்தை சற்று நீ விலகியே தெய்வம் அவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும் என்று எதிர்பார்க்காமல் நல்ல பாடத்தை புகட்டும் என்று நீ எதிர்பார்க்கலாம். தண்டனை என்பதை தெய்வம் யாருக்குமே கொடுப்பது கிடையாது. மாறாக தவறு செய்தாலும் தன்னுடைய பிள்ளைதான் என்று எண்ணி அவர்களுக்கு நல்ல பாடத்தை தான் தெய்வம் புகட்டும் என்பதை நீ புரிந்து கொள். தெய்வத்தின் பெயரை சொல்லி அவர்கள் செய்கின்ற வேலைகள் எல்லாம் உன்னுடைய மனதிற்குள் எத்தனை காயத்தை ஏற்படுத்தியது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இனிமேலும் இதை பற்றி எல்லாம் சிந்திக்காமல், இவர்களை பற்றியெல்லாம் நினைக்காமல், தேவையில்லாத எண்ணங்களை வளர்த்து கொள்ளாமல் உன்னுடைய குடும்பத்திற்குள் இவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயங்களுக்கு ஒரு பொழுதும் நீ இடம் கொடுக்காமல் இருந்துவிட்டாலே போதும். என் குழந்தையே, ஒரு முறை இவர்களின் எண்ணங்களை பொய்யாக்கி விட்டால் உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் என்னுடைய குடும்பத்திற்கு செயல்படாது என்பதை நீ புரிய வைத்து விட்டால் அவமானப்பட்டு தானாகவே உன்னுடைய குடும்பத்தை விட்டு விலகி நிற்பார்கள். அதுதான் உண்மையும் கூட. என் குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். அதனால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் தைரியமாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஆகையால் யாருக்கும் யாரு தீங்கு செய்தாலும் அதற்கான பலன் நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். இப்பொழுது வேண்டுமானால் நன்றாக இருக்கலாம். ஆனால் பிற்காலத்தில் தெய்வத்திற்கு உண்டான பதிலை அவர்கள் கொடுத்தே தீர வேண்டும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.